So in Ephesians, it says that God put me in Christ.
ஆகவே எபேசியர், ஆகவே என்னை தேவன் கிறிஸ்துவுக்குள்ளாக வைத்தார்.
Now you need to understand this.
அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
Let me say it very slowly.
மிகவும் மெதுவாக நான் இதை சொல்லுகிறேன்.
And some of you are very clever, you grasp it in one sentence.
உங்களிலே ஒரு சிலர் நான் ஒரு வாக்கியத்திலே சொன்ன உடனே விளங்கிக் கொள்கிறீர்கள்.
But I always say
ஆனால் நான் எப்பொழுதும் சொல்லுவேன்,
that a good teacher is the one who can teach the weak students.
நல்ல ஆசிரியர் யார் என்று சொன்னால் இருக்கிறதிலேயே புரிந்து கொள்ள முடியாத பிள்ளைக்கு கூட விளங்க முடியாய் சொல்லிக் கொடுக்கிறவர் தான்.
Clever students, even a stupid teacher can teach.
புத்திசாலி பிள்ளைகளுக்கு புத்தியனமான டீச்சரே போதித்து விட முடியும்.
But a good teacher, he can teach the weak students.
நல்ல ஆசிரியர் பலவீனமான மாணவனுக்கும் கூட விளங்க முடியாய் சொல்லிக் கொடுப்பார்.
So don't get impatient when I repeat it 3-4 times.
ஆக 3-4 முறை நான் திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது புத்திசாலிகள் நீங்கள் பொறுமையை இழந்து விட வேண்டாம்.
Some of you are clever,
உங்களில் ஒரு சிலர் புத்திசாலிகளாக இருக்கிறீர்கள்.
but you need to be humble.
அதே சமயம் நீங்கள் தாழ்மையுள்ளவர்களாய் மாற வேண்டும்.
It's very difficult for clever people to be humble.
புத்திசாலிகள் தாழ்மையாக இருப்பதற்கு கஷ்டப்படுகிறார்கள்.
So let me say, for the benefit of those who find it a little more difficult to understand,
இதை விளங்கிக் கொள்வதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்லுகிறவர்களுக்காக, அவருடைய பிரயோஜனத்துக்காக இதை சொல்லுகிறேன்.
there are two things.
ரெண்டு காரியம் இருக்குது.
Christ in you and you in Christ.
கிறிஸ்து உங்களுக்குள், நீங்கள் கிறிஸ்துவுக்குள்.
Christ came into you whenever you received him.
எப்பொழுது கிறிஸ்து உங்களுக்கு வந்தார், உங்களுக்குள்ளே வந்தார், நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்ட பொழுது.
As I said in my case about 50 years ago,
என்னுடைய வாழ்க்கையிலே 50 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்தார்.
in your case, you know when you received him.
உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த மட்டில் அவரை எப்பொழுது ஏற்றுக்கொண்டீர்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
Sometimes we don't know the date.
சில சமயத்திலே சிலருக்கு அந்த தேதி தெரியாது, அது பரவாயில்லை.
It doesn't matter. But you know he has come into you.
ஆனால் உங்களுக்குள்ளாக அவர் வந்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறீர்கள்.
That's wonderful.
அது அருமையானது.
Then you have a hope of glory now.
அப்பொழுது உங்களுக்கு மகிமையின் நம்பிக்கை அங்கே இருக்கிறது.
But you being in Christ,
ஆனால் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக,
that is not now.
அது இப்பொழுதல்ல.
Because Christ is eternal.
ஏன்னால் கிறிஸ்து நித்தியமானவர்.
He lived with the Father from all eternity.
நித்திய நித்தியமாக பிதாவோடு கூட வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்.
And the Father, he looked into the future.
பிதா எதிர்காலத்துக்குள்ளாக நோக்கி பார்க்கிறார்.
He looked all the way through the time when Jesus died. He saw that.
அவர் அப்படியே எதிர்காலத்தை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். இயேசு கிறிஸ்து மரிப்பதை பார்க்கிறார்.
When did he know that? Before Genesis 1 verse 1.
எப்பொழுது அவர் அதை அறிந்தார்? இயேசு ஆதியாகமம் 1:1 முன்பதாகவே அறிந்தார்.
And then he goes beyond that, looks into the future in the 20th century
அதையும் தாண்டி எதிர்காலத்தில் 20ஆம் நூற்றாண்டிலே அவர் பார்க்கிறார்.
and 21st century.
21ஆம் நூற்றாண்டிலே பார்க்கிறார்.
And he looks at Tamil Nadu and Bangalore, different places.
தமிழ்நாட்டை பார்க்கிறார், பெங்களூரை பார்க்கிறார், வித்தியாசமான இடங்களை பார்க்கிறார்.
And he sees certain people opening their heart to Christ.
ஒரு சில மக்கள் தங்களுடைய இருதயத்தை இயேசுவுக்கு திறக்கிறதை பார்க்கிறார்.
So what does he do?
அவர் என்ன செய்கிறார்?
He chooses them.
அவர்களை தேர்ந்தெடுக்கிறார்.
When does he choose them?
எப்பொழுது அவர் தேர்ந்தெடுத்தார்?
Before Genesis 1 verse 1.
ஆதியாகமம் 1:1 முன்பதாகவே.
How?
எப்படி?
Because he could look into the future.
ஏனால் அவரால் எதிர்காலத்துக்கூடாக பார்க்க முடிகிறது.
Why doesn't he choose everybody?
ஏன் எல்லாரையும் அவர் தேர்ந்தெடுக்கவில்லை?
Because when he looks into the future, he sees some people don't want Christ.
எதிர்காலத்துக்கூடாக அவர் நோக்கி பார்க்கும் பொழுது சிலருக்கு கிறிஸ்து தேவையில்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
And he won't choose them.
அப்படியானால் அவர் அவர்களை தேர்ந்தெடுப்பதில்லை.
So he elects us.
ஆகவே அவர் நம்மை தேர்ந்தெடுக்கிறார்.
But how does he elect us?
எப்படி அவர் நம்மை தேர்ந்தெடுக்கிறார்?
Based on his knowledge of the future.
அவருடைய எதிர்காலத்தை குறித்த அறிவின்படி.
Now, these are not some clever things that I thought up in my mind.
இவைகளெல்லாம் நான் என்னுடைய மனதிலே சிந்தித்த புத்திசாலித்தனமான அபிப்பிராயங்கள் அல்ல.
I'll show you in 1 Peter chapter 1, verse 1 and 2.
1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
Here it says, all of you in these different places, you were chosen or elected according to the foreknowledge of God the Father.
இங்கே நாம் பார்க்கிறோம், 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே மேலே சொல்லப்பட்ட இடங்களிலே இருக்கிறவர்களை பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே உங்களை தெரிந்து கொண்டார்.
See that?
பார்த்தீர்களா?
How were you chosen?
எப்படி நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டீர்கள்?
How did he elect you?
எப்படி உங்களை தேர்வு செய்தார்?
According to his foreknowledge.
பிதாவினுடைய முன்னறிவின்படி.
He knew millions of years ago that here in Tamil Nadu in 2000 something you will accept him.
கோடிக்கணக்கான ஆண்டுகள் முன்பதாகவே தமிழ்நாட்டிலே இங்கே இருக்கிற நீங்கள் அவர் ஏற்றுக்கொள்வீர்கள் என்பதை அவர் அறிந்திருந்தார். முன்னமே அவர் உங்களுடைய பெயரை அறிந்திருந்தார்.
And he knew your name. He knew what name your parents would give you.
உங்களுடைய பெற்றோர் உங்களுக்கு என்ன பெயரை சூட்டப் போகிறார் என்பதையும் அவர் அறிந்திருந்தார்.
He didn't tell your parents what name to give you.
உங்களுக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று உங்களுடைய அப்பாவிடத்தில் சொல்லவில்லை, பெற்றோரிடத்தில் சொல்லவில்லை.
But he knew what name your parents would give you.
ஆனால் உங்களுடைய பெற்றோர் உங்களுக்கு என்ன பெயரை சூட்டப் போகிறார் என்பதை அறிந்திருந்தார்.
And he took your name because he knew that you would give your life to Christ.
அந்த பெயரை எடுத்துக்கொண்டார். உன்னுடைய வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுப்பாய் என்பதை அவர் அறிந்திருந்தபடினாலே
And he put you in Christ
உன்னை பெயரை தெரிந்தெடுத்து உன்னை கிறிஸ்துவுக்குள்ளாக அப்பொழுதே வைத்து விட்டார்.
and wrote your name in the book of life.
உன்னுடைய பெயரை அந்த ஜீவ புஸ்தகத்தில் எழுதி விட்டார்.
When?
எப்பொழுது?
Before Genesis 1 verse 1.
ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துக்கு முன்பதாகவே, தூதர்களை சிருஷ்டிப்பதற்கு முன்பதாகவே.
Before he made the angels. I'm very thankful for that.
அதற்காக நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன்.
It makes me a very happy man.
என்னை சந்தோஷமுள்ள மனிதனாய் மாற்றுகிறது.
You ask me, when did God know about Zac Poonen?
எப்பொழுது தேவன் ஜாக் பூனனை பற்றி அறிந்திருந்தார்?
Before he made the angels.
தூதர்களை உண்டாக்குவதற்கு முன்பதாக,
Way back before he made the devil.
பிசாசுக்கு முன்பதாகவே என்னை அறிந்திருந்தார்.
He knew me because I'm a very important person.
நான் மிக முக்கியமான நபர் என்பதை அறிந்திருந்தார்.
You are also an important person.
நீங்களும் முக்கியமான நபர் என்பதை அறிந்திருந்தார்.
He knew you.
அவர் உங்களை அறிந்திருந்தார்.
But you don't believe that because the devil never allowed you to know the truth.
நீ இந்த சத்தியத்தை அறியாமல் இருக்க வேண்டும் என்று சாத்தான் உங்களை அப்படி வைத்தபடினாலே நீங்கள் இதை அறியாது இருக்கிறீர்கள்.
And you don't know the truth, and so you are so depressed and discouraged and defeated so many times.
இந்த சத்தியத்தை அறியாதபடினாலே நீங்கள் அதீரியப்பட்டு சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்து காணப்படுகிறீர்கள்.
When you know the truth, you'll be free from all that discouragement.
இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் எல்லா விதமான அதீரியத்திலிருந்தும் விலகி இருப்பீர்கள்.
When you know the truth that you are an important person in God's eyes,
தேவனுடைய கண்களிலே நீ முக்கியமான நபர் என்பதை நீ அறிந்திருந்தால் நீ அதிரியப்பட மாட்டாய், சோர்வடைய மாட்டாய்.
you may not be an important person in Tamil Nadu or in your village.
தமிழ்நாட்டிலேயோ அல்லது உன்னுடைய சொந்த கிராமத்திலேயோ ஒரு முக்கியமான நபராய் நீ இராமல் இருக்கலாம்.
You may not even be an important person in your family.
உன்னுடைய குடும்பத்திலே கூட ஒருவேளை முக்கியமான நபராய் இல்லாமல் இருக்கலாம்.
Sometimes parents despise one child.
சில சமயத்திலே பெற்றோர்கள் ஒரு பையனை மட்டும் அற்பமாய் எண்ணுவார்கள்.
I have seen that many times.
அநேக சமயங்களை பார்த்திருக்கிறேன்.
Some child is not doing well in studies,
சரியாக படிக்க முடியாத பிள்ளை,
or some child is a little dark,
அல்லது ஒரு பிள்ளை கருப்பாக இருக்கிறது, அல்லது ஒரு பிள்ளைக்கு புத்தி இல்லை, அல்லது கீழ்ப்படியாமல் போகிற பிள்ளை,
or not so intelligent, or very disobedient, and the parents despise that child.
பெற்றோர் அந்த பிள்ளையை அற்பமாய் எண்ணுகிறார்.
There's a saying in English called the black sheep in the family.
ஆங்கிலத்திலே இப்படியாக ஒரு வாசகம் இருக்கிறது, குடும்பத்திலே இருக்கக்கூடிய கருப்பு ஆடு.
This is all white sheep, this is the black sheep.
இவைகளெல்லாம் வெள்ளை ஆடுகள், இந்த ஒன்று மட்டும் கருப்பு ஆடு.
So I go to some homes and the mother will say, Brother Zach, please pray for this son of mine.
ஆகவே நான் சில வீடுகளுக்கு போவேன். அம்மா சொல்லுவார்கள், சகோதரர் ஜாக் அவர்களே, இந்த பையனுக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க brother.
He doesn't listen.
எந்த சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், படிக்கவும் மாட்டேங்கிறான்.
He doesn't do well in his studies. I say, I think he's going to be a child of God,
நான் சொல்லுவேன், நான் என்ன சொல்லுவேன், இவன் தேவனுடைய பிள்ளையாய் மாறப்போகிறான்.
because God chooses sinners like this.
இது போல பாவிகளை தேவன் தேர்ந்தெடுக்கிறார்.
And I say, Mother, I have to pray for you only, not for this child. He'll be all right.
நான் ஜெபிக்க வேண்டிய ஆள் இந்த பிள்ளைகளை உங்களுக்கு தான் முதலாவது ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுவேன்.
Because you are speaking so much evil of this child.
ஏனென்றால் நீங்கள் இந்த பிள்ளையை பற்றி அவ்வளவு மோசமாய் தவறாய் தீமையாய் பேசுகிறீர்கள்.
God chooses such people.
தேவன் இப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்கிறார்.
He came to choose sinners.
அவர் பாவிகளை தேர்ந்தெடுக்கிற தேவன்.
What was the thief hanging on the cross? Was he white sheep or black sheep?
அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த கள்ளன் வெள்ளை ஆடா அல்லது கருப்பு ஆடா?
What do you think?
என்ன எண்ணுகிறீர்கள்? எப்படிப்பட்டவன்?
I think when he was a little boy, his mother would have said, this fellow is always stealing something.
சின்ன பையனா அவன் இருந்திருக்கும் பொழுது அம்மா சொல்லியிருப்பார்கள், எப்ப பார்த்தாலும் இந்த பையன் திருடிக்கிட்டே இருக்கான், எப்ப பார்த்தாலும் மக்கள்கிட்ட சண்டை போடுறான், இவன் பெருசா ஆனா என்ன ஆக போறான்னு எனக்கு தெரியல.
He's fighting with people. I don't know what he will grow up to be. But he went to heaven.
ஆனால் பரலோகத்துக்கு போய்விட்டான்.
I don't know his mother where she went, but <laughs> that.
அம்மா போனாங்களா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் இவன் போனான்.
So I have learned in my life never to despise anybody.
யாரையும் அற்பமாய் எண்ணக்கூடாது என்பதை என் வாழ்க்கையிலே கற்றுக்கொண்டேன்.
I always like to encourage the black sheep in a family,
ஒரு குடும்பத்திலே கருப்பாடு என்று ஒதுக்கப்பட்டவர்களை நான் எப்பொழுதுமே அவர்களை பார்த்து பேசி உற்சாகப்படுத்த விரும்புகிறேன்.
because I have seen in my life that God picks up such people.
அப்படிப்பட்டவர்களை தேவன் பொறுக்கி எடுக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன்.
God doesn't work like men.
மனிதர்களைப் போல தேவன் கிரியை செய்வதல்ல.
Some of you who think you are so good,
நான் மிகவும் நல்லவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு சிலர் தேவன் உங்களை ஒருவேளை தெரிந்து கொள்ளாமல் போகலாம்.
God may not choose you. And somebody you look down upon, that may be the one whom God chose.
சிலரை நீங்கள் அற்பமாய் எண்ணுகிறீர்கள், அவர்களை தேவன் தேர்ந்தெடுக்கிறார்.
I have a younger brother.
எனக்கு ஒரு இளைய சகோதரன் உண்டு.
He has been an atheist for many years.
அநேக ஆண்டுகளாக அவன் ஒரு நாஸ்திகனாய் இருந்தார்.
<laughs> He used to go to Sunday school with me,
என்னோடு கூட சண்டே கிளாஸ் வந்த என்னுடைய தம்பி தான்.
but he became an atheist.
ஆனால் என்னுடைய தம்பியை ஒரு நாஸ்திகனாய் மாறிவிட்டார்.
But I think now he slowly started going to church.
ஆனால் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சபைக்கு போக ஆரம்பித்திருக்கிறார்.
After seeing my life for 47 years, he sees there's something real.
47 ஆண்டுகளாக என்னுடைய வாழ்க்கையை பார்த்த பிறகு இதிலேயும் உண்மை இருக்கிறது போல என்று எண்ணி இப்பொழுதுதான் சபைக்கு போக ஆரம்பித்திருக்கிறார்.
But I told him once,
ஒருமுறை நான் அவரை பார்த்து சொன்னேன்,
you are humanly speaking such a good person. That's why it's difficult for you to be saved.
மனுஷிகமாக பேசினால் நீ ரொம்ப நல்ல பையன், ஆகவே தான் நீ ரட்சிக்கப்படுவதற்கு கஷ்டமாக இருக்கிறது.
I was a sinner.
நான் ஒரு பாவி, ஆகவேதான் இயேசு என்னை ரட்சித்தார்.
That's why Jesus saved me. You know, Jesus did not come to call holy people.
பரிசுத்தவான்களை அழைக்கும்படியாக இயேசு வரவில்லை,
He came to save sinners.
பாவிகளை ரட்சிக்கும்படியாக வந்தார்.
He came to save people who are in the gutter
சாக்கடையிலே விழுந்திருக்கிறவர்களை ரட்சிக்கும்படியாக இயேசு வந்தார்.
and say, Lord, I'm a wretched sinner.
ஆண்டவரே, நான் ஒரு மோசமான பாவி.
You know what Paul said?
Pavul என்ன சொன்னார் தெரியுமா?
I am the greatest sinner on the earth.
இந்த பூமியிலே நான் பிரதான பாவி.
What did God do with him?
அவனை கொண்டு தேவன் என்ன செய்தார்?
He made him the greatest apostle on the earth.
அவரை மிகப்பெரிய அப்போஸ்தலனாக இந்த பூமியிலே மாற்றினார்.
So God is like that.
அவர் தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்?
He looks into the future and he picks up people, not because they are good, but because they come to Jesus and say, I'm a sinner.
எதிர்காலத்துக்குள்ளாக பார்த்து பொறுக்கெடுக்கிறார். அவர் நல்லவர்களாக இருக்கிற அப்படின்னால அல்ல, இயேசுவிடத்திலே வந்து ஆண்டவரே நான் ஒரு பாவி என்று சொல்லுகிற அப்படின்னாலே,
My mother thinks I'm useless.
நான் பிரயோஜனமற்றவன் என்று என்னுடைய தாய் எண்ணுகிறார்கள்.
My father thinks even more than that I'm useless.
என்னுடைய அப்பா பார்த்தீங்கன்னா அதிக பிரயோஜனமற்றவன் என்று எண்ணுகிறார்.
But Lord, you love me.
ஆண்டவரே நீர் என்னை நேசிக்கிறீர்,
Jesus died for me, also useless people like me.
என்னை போல பயனற்ற மக்களுக்காக கூட இயேசு மரித்தார்.
I want you to save me.
ஆண்டவரே நீ ரட்சிக்க முடியாது விரும்புகிறேன்.
And God hears the cry of that useless person.
அந்த உபயோகமற்றவன் என்று எண்ண கொண்டிருக்கிற அந்த மகனுடைய ஜெபத்தை தேவன் கேட்கிறார்.
His father and mother think he's useless.
அப்பாவும் அம்மாவும் லாய்க்கியற்றவன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
But God sees that man saying, I'm useless, but Lord, you love me. Jesus.
ஆண்டவரே நானோ லாய்க்கேற்றவன், ஆனால் நீர் என்னை நேசிக்கிறேன் என்று சொல்கிறதை தேவன் கேட்கிறார்.
And God takes his name and puts it in the book of life.
தேவன் அவனுடைய பெயரை எடுத்து ஜீவ புஸ்தகத்தில் எழுதிவிட்டார்.
And the father and mother who think they're so holy, their name are not in the book of life.
நான் பரிசுத்தவான் பரிசுத்தவாட்டி என்று எண்ணிக்கொண்டிருக்கிற அந்த தகப்பனும் தாயும் அவருடைய பெயர் அந்த ஜீவ புஸ்தகத்தில் இல்லை.
Be careful about despising others.
மற்றவர்களை அற்பமா எண்ணுவதை குறித்து ஜாக்கிரதையாயிருங்கள்.
Some of those people you despise, they will be in the kingdom of heaven far ahead of you.
நீங்கள் அற்பமா எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சிலர் உங்களை காட்டிலும் முன்னாக பரலோகத்தில் இருப்பார்கள்.
One of the things I've learned in my life is never to despise another believer.
என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான காரியம், இன்னொரு விசுவாசியை அற்பமா எண்ணாதிருப்பது.
God, Jesus came for sinners.
பாவிகளுக்காக இயேசு வந்தார்.
I'm not saying we should live in our sin,
நம்முடைய பாவத்திலே வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை.
because Jesus hates our sin.
நம்முடைய பாவத்தை இயேசு வெறுக்கிறார்.
But he came for sinners.
ஆனால் பாவிகளுக்காக அவர் வந்தார்.
He came to save us from our sin.
நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை நீக்கி ரட்சிக்கும்படியாக வந்தார்.
So God puts me in Christ.
ஆகவே கிறிஸ்து தேவன் என்னை கிறிஸ்துவுக்குள்ளாக வைக்கிறார்.
And what happens if God has put me into Christ millions of years ago?
என்னை கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பதாகவே என்னை கிறிஸ்துவுக்குள்ளாக தேவன் வைக்கும்பொழுது என்ன நடக்கிறது?
Now listen to this wonderful truth.
அருமையான சத்தியத்தை கவனியுங்கள்.
Where was I in Christ? When was I in Christ?
நான் எப்பொழுது கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தேன்?
Before Genesis 1 verse 1.
ஆதியாகமம் 1:1 முன்பதாக.
So when Christ came to earth and he hung on the cross,
கிறிஸ்து பூமிக்கு வந்த பொழுது சிலுவையில் அவர் தொங்கினார்.
who was in him?
அவருக்குள்ளாக யார் இருந்தார்?
Me and you.
நான், நீங்கள்.
When he died, who died?
அவர் மரிக்கும் பொழுது யார் மரித்தார்?
I died.
நான் மரித்தேன்.
When he was buried, who was buried?
அவர் அடக்கம் பண்ணப்பட்ட பொழுது யார் அடக்கம் பண்ணப்பட்டது?
I was buried.
நான் அடக்கம் பண்ணப்பட்டேன்.
Why?
ஏன்?
Because I was in him.
நான் அவருக்குள்ளாக இருந்தேன்.
When he was raised up,
அவர் உயிரோடு எழும்பும் பொழுது
who was raised up?
யார் எழுப்பப்பட்டார்?
I also.
நானும்.
And when he went up to heaven,
அவர் பரலோகத்துக்கு ஏறி சென்ற பொழுது யார் அங்கே போனார்?
who went up there? Me.
நான்.
Again, these are not my theories. It's all written in Ephesians.
இவையெல்லாம் என்னுடைய கோட்பாடுகள் அல்ல, இவையெல்லாம் எபேசியரில் எழுதப்பட்டிருக்கிறது.
Turn to Ephesians chapter 2,
எபேசியர் 2ஆம் அதிகாரம்
verse 5.
5ஆம் வசனம்.
When we were dead in our sins, he made us alive together with Christ,
அக்கிரமங்களிலே மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
raised us up with him, verse 6,
6ஆம் வசனத்திலே நம்மை அவர், 7ஆம் வசனத்திலே தமிழ் பைபிளிலே இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பினார்.
and seated us with him in the heavenly places.
உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார்.
It doesn't say one day after thousands of years he'll make us sit there.
ஏதோ 1000 ஆண்டுகள் கழித்து ஏதோ ஒரு நாளில் நம்மை அங்கே உட்கார வைப்பார் என்று சொல்லவில்லை.
Now, already.
இப்பொழுது ஏற்கனவே.
Why?
ஏன்?
Because I am in Christ.
நான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறபடினாலே.
See Romans 6,
ரோமர் 6ஆம் அதிகாரம்
verse 4.
4ஆம் வசனம்.
We are buried with him through baptism into death.
ஞானஸ்நானத்தினாலே அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டோம்.
Like Christ was raised from the dead, we also might walk in newness of life.
நாம் புதிதான ஜீவனுள்ளாய் நடந்து கொள்ளும்படிக்கு நாம் அவரோடு கூட எழுப்பப்பட்டோம்.
Verse 6, our old man was crucified with him.
6ஆம் வசனம். நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம்.
You know, this is the wonderful truth that the Bible says, that in Christ we died, we were buried, we rose up.
அருமையான ஒரு சத்தியம் வேதம் நமக்கு சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் மரித்தோம், அடக்கம் பண்ணப்பட்டோம், உயிரோடு எழுப்பப்பட்டோம்.
That is why you get baptized.
ஆகவே தான் நீங்கள் ஞானஸ்நானம் எடுக்கிறீர்கள்.
That is why baptism is a very important testimony.
ஆகவே தான் ஞானஸ்நானம் என்பது மிக முக்கியமான ஒரு சாட்சி.
When somebody puts you into the water,
யாராவது உங்களை தண்ணீருக்குள்ளாக வைக்கும் பொழுது,
I'm saying when Jesus was buried 2,000 years ago, I was buried with him.
இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அடக்கம் பண்ணப்பட்டது போல அடக்கம் பண்ணப்பட்ட பொழுது நானும் அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டேன்.
And like I'm brought up out of the water because when Jesus was raised up, I'm also raised up.
இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பப்பட்ட பொழுது நானும் எழுப்பப்பட்டேன். ஆகவே இப்பொழுது நான் தண்ணீரிலிருந்து வெளியே எழும்புகிறேன்.
And not only raised up, lifted up to the heavens where Jesus is now.
எழுப்பப்பட்டது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து உன்னதங்களிலே உயர்த்தப்பட்டிருக்கிறது போல அங்கே நான் எழுப்பப்பட்டிருக்கிறேன்.
Why?
ஏன்?
Romans 6 verse 4, so that I might walk in newness of life.
ரோமர் 6:4, நான் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடக்கும்படிக்கு,
That means walk a new kind of life on this earth.
இந்த பூமியிலே புதுவிதமான வாழ்க்கை வாழும்படிக்கு.
That is to walk a heavenly life on this earth.
அதனுடைய பொருள் என்னவென்றால், இந்த பூமியிலே விண்ணக வாழ்க்கையை வாழும்படிக்கு.
That is God's will for everybody who was baptized.
ஞானஸ்நானம் பெற்ற ஒவ்வொருவருக்கும் இதுதான் தேவனுடைய சித்தம்.
Are you baptized?
ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறாயா?
This is God's will for you,
உனக்கென்று இதுதான் தேவ சித்தம்.
that you might walk in newness of life.
நீ புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு நாம் ஜெபிப்போம்.
Let's pray. Heavenly Father,
பரலோக பிதாவே,
these are such simple truths.
ஆண்டவரே, இவைகளெல்லாம் எளிய சத்தியங்கள்.
The devil has hidden it from many people for many years.
அநேக ஆண்டுகளாக அநேக மக்களுடைய கண்களுக்கு மறைத்து வைத்திருக்கிறான் பிசாசு.
But I thank you, you're opening the eyes of even the simple children here today.
ஆண்டவரே, எளிய பிள்ளைகளுக்கும் கூட கண்களை இந்த நாளிலே திறக்கிறபடினால உமக்கு நன்றி ஆண்டவரே.
Truths that are hidden from the wise and the clever.
ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைக்கப்பட்ட சத்தியங்கள்
Help us to live this heavenly life on earth.
ஆண்டவரே, இந்த பரலோக வாழ்க்கையை பூலோகத்திலே நாங்கள் வாழ்ந்து விட எங்களுக்கு உதவி செய்யும்.
In Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
Amen.